இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து முகப்பருக்கள் வந்து சீல் வடியுது, இல்லை உங்களுக்கு வந்து பருக்கள் வந்து சரியாகவே இல்லை, முகத்தில் வந்து ஆயில் பசை அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு ஒரே முறையில் ஒரே இரவில் உங்களுக்கு வந்து ரெடியாகும். க்ரீமை ரொம்ப ஈஸியான மெத்தடில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் நைட்டில் அப்ளை பண்ணாலும் ஓகே, இல்லை பகலில் அப்ளை பண்ணாலும் ஓகே. ஆனால் தொடர்ந்து ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணும். அந்த மாதிரி பண்ணுறப்ப டோட்டலாக உங்களுக்கு அந்த கருவளையம், முகத்தில் இருக்கிற அந்த பருக்கள், மங்கு, அந்த மாதிரி இருக்கிற எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு இந்த ஒரு இலையில் ரெடியாகும். இப்போ இதை எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு இது வரைக்கும் முகப்பருக்களே போகலக்கா, எனக்கு வந்து சீல் வடியுது, முகம் வீக்கமாக இருக்குது, புண்ணாயிட்டே இருக்குது, பார்க்கவே அசிங்கமாக இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் உடனே ரெடி பண்ணி போடுங்க. ஒரே ட்ரிப்பில் நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க. அதுக்கு தேவை இன்றைக்கி கற்பூரவள்ளி இலை தான் எடுத்திருக்கேன். இதுக்கு இன்னொரு பேர் ஓமவல்லி இலைன்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து இப்போது நம்ம ஒரு பத்து இலைக்கு பக்கம் நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ இதில் எடுத்துக்கிறப்போ நம்ம இந்த இலையில மட்டுமே பிச்சு போட்டுக்கோங்க. தண்ணியில் நல்லா அலசிட்டு, ஏன்னா நம்ம முகத்துக்கு போடுறதுனால மழை கால சீசன் இது, நான் வந்து அந்த மண்ணெல்லாம் இருக்கும், அதனால் இந்த மாதிரி நல்லா எடுத்துருங்க. ஒரு வேளை உங்களுக்கு மிக்சி ஜாரில் அரைப்படுறதுனா அரைச்சிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நான் வந்து இன்றைக்கி கம்மியாக இருக்கிறதுனால இடிக்கல்லில் தான் நான் இடித்து எடுக்க போகிறேன். இந்த மாதிரி வந்து எல்லார் வீட்லேயும் இந்த இடிக்கல் வந்து இருக்கும். இந்த கல்லில் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கோங்க. ஒரு சொட்டு கூட தண்ணி இருக்கக்கூடாது. இப்போ இதில் வந்து நம்ம இந்த இலையில பிச்சு போட்டு நம்ம தண்ணி விடாமல் சாறு எடுக்கணும். தண்ணி அலசி எடுத்துட்டோம் இல்லையா, இதோட போதும். நீங்கள் தண்ணியெல்லாம் விட வேண்டாம். முதல்ல வந்து இது நல்லா அப்படியே ஒரு மாதிரி இடித்து எடுத்தோம் அப்படின்னா நல்ல ஒரு சாறு கிடைக்கும். அதுதான் நம்மளுக்கு ரொம்ப தேவை. ஒரு பத்து இலைக்கு எடுத்திங்கன்னா போதும். அதே நல்லா க்ரீம் வந்து ரொம்ப ஒரு ரெண்டு மூணு வாரம் யூஸ் பண்ணுற மாதிரி வரும். இப்போ இதை நல்லா இடித்து எடுத்துக்கலாம். நீங்கள் மிக்சி ஜார் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மிக்சி ஜாரில் கூட போட்டு இடிச்சுக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாது. அந்த இலையில இருக்கிற சாறு தான் நம்மளுக்கு முக்கியமாக வேணும். அதனால் கண்டிப்பாக தண்ணி ஊற்றாமல் இதை நல்லா வந்து இடித்து எடுத்துக்கோங்க. ஓமவல்லி வந்து முடிக்கு மட்டும் இல்லைங்க, இது வந்து கண்ணு கருவளையம், முகப்பருக்கள் எல்லாத்துக்கும் உடனே வந்து ரிசல்ட் தரக்கூடியது. நல்லா வந்து இடித்து எடுத்திங்கன்னா சாறு நல்லா சூப்பராக கிடைக்கும் நம்மளுக்கு. ஒரு சொட்டு கூட தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி வந்து இடித்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இடித்தாச்சு. இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி சாறை மட்டும்தான் எடுக்கணும். ஒரு சின்னதாக வடிகட்டி வச்சு நம்ம வடித்து எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம போட்டாச்சுங்க. இப்போ இதில் பாருங்கள், லைட்டாக வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கல்லில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரோஸ் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி அதை நல்லா வந்து கழுவி ஊற்றிக்கோங்க. தண்ணி வந்து கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது. அதனால் ரோஸ் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு போட்டிங்கன்னா போதும். ரோஸ் வாட்டர் வந்து உங்கள் முகத்தில் இருக்கிற அந்த அழுக்குகள் டோட்டலாக எடுத்துகிட்டு நல்லா உங்களுக்கு அந்த கிருமியெல்லாம் வந்து சுத்தப்படுத்தி கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம அந்த ரோஸ் வாட்டர் வந்து ஆட் பண்ணுறோம். இந்த மாதிரி வந்து ஒரு டீஸ்பூன் மட்டும் இந்த கல்லில் நம்ம இடித்தோம் இல்லையா, இது நல்லா அந்த ரோஸ் வாட்டரில் கழுவி இதையும் வந்து வடிகட்டிக்கலாம். நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும் ரோஸ் வாட்டர் போட்டதுனால. இப்போ பார்த்திங்க அப்படின்னா அந்த சாறை நல்லா பிழிஞ்சு விட்டுருங்க. ஒரு துளி கூட நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணவே இல்லை. இந்த சாறு நல்லா அந்த மாதிரி கையிலே நீங்கள் இப்படி எடுத்துகிட்டு கையிலேயே கூட பிழிஞ்சு விடலாம். ஆனால் அந்த மாதிரி பிழிஞ்சு விடுறப்ப அந்த திப்பு திப்பாக இல்லாமல் இருக்கணும். அதனால தான் நம்ம வடிகட்டியில் வச்சு நம்ம பிழிஞ்சு விடுறோம். அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த இது தேவைப்படாது. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக ஒரு சாறு வந்து சூப்பராக கிடச்சிருச்சு. இப்போ இதை எப்படி நம்ம க்ரீம் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம மெயினாக பார்க்கணும். ஒரு சின்னதாக ஒரு கண்ணாடி பவுல் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் நம்ம பவுல் கொஞ்சம் அதிகமாக பெரிய பாத்திரமாக எடுத்தால் தான் நல்லா கலக்கிறப்ப கொஞ்சம் கீழே விழுகாமல் இருக்கும். அதனால் கண்ணாடி பவுல் வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போது இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சுத்தமான தேங்காய் வந்து எடுத்துக்கோங்க. செக்கில் ஆட்டின தேங்காய் நான் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக விட்டமின் இ கேப்சூல் அப்படின்னு சொல்லிட்டு மெடிக்கலில் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து வாங்கிக்கோங்க. உங்கள் முகத்தில் என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை வந்து சரி பண்ணி கொடுக்கும். முகத்தில் ஆயில் வடியாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா முகத்தை நல்லா க்ளோ பண்ணி கொடுக்கும். இதை லைட்டாக பாருங்கள், ஒரு ஊக்கு வச்சு குத்துனீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு சொட்டு வந்து ஒரு ஆயில் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இதை இந்த ஆயிலை இந்த மாதிரி வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க.
இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நீங்கள் பார்லர் போய் ஏகப்பட்ட காசை செலவு பண்ணியிருப்பீங்க. இருந்துமே கூட உங்கள் முகப்பருக்கள் வந்து நல்லாவே சரியாக இருக்காது. இப்போ அந்த மருந்து எஃபெக்ட் இருக்கிற வரைக்கும் தான் அந்த பருக்கள் வராமல் இருக்கும். திரும்ப வந்து உங்களுக்கு பருக்கள் வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கண்ட கண்ட கெமிக்கல் போடுறப்ப சில பேர்த்துக்கு ஒத்துக்காமல் முகம் வந்து வீக்கம்லாம் கொடுத்துரும். இந்த மாதிரி வந்து இது பிழிஞ்சு எடுத்துருங்க. இதை எடுத்துட்டு இப்போது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்சிங் பண்ணலாம். இந்த மாதிரி கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் வச்சு நல்லா மிக்சிங் பண்ணுங்கள். இப்போ இது எல்லாத்தையும் தேங்காய்யும் அந்த விட்டமின் இ கேப்சூலு, அடுத்து வந்து omavalli ilai சாறு, ரோஸ் வாட்டர், இப்போ மூணுமே இதில் வந்து நல்ல எஃபெக்டான ஒரு பொருள். இது இன்னொரு முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். ஆனால் அதுக்கு இதை நல்லா ஒரு ஃபஸ்ட்டு மிக்சிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா ஓரளவுக்கு திக்காயிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா திக்காயிரும். இப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா கற்றாழை ஜெல் எடுத்திருக்கேன் நான். கொஞ்சம் ரெடிமேட் ஜெல்லாக எடுத்திங்கன்னா க்ரீம் மாதிரி நல்லா கிடைக்கும். அதனால் வந்து கற்றாழை ஜெல் எடுத்துக்கலாம். இதை நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். கற்றாழை உங்களுக்கே நல்லா தெரியும், முகத்தை வந்து வறட்சி இல்லாமல் ஆயில் பசை இல்லாமல் உங்களுக்கு வந்து நல்லா ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்கும் கற்றாழை. எப்போவுமே வெறும் கற்றாழையை யூஸ் பண்ணுறத விட இந்த மாதிரி வந்து நீங்கள் க்ரீமாக ரெடி பண்ணி வச்சு டெய்லி அப்ளை பண்ணுறப்ப முகத்துக்கு நீங்கள் என்ன க்ரீம் போடுறீங்க அப்படிங்கிற கேட்குற அளவுக்கு இது வந்து உங்களுக்கு அவ்வளோ எஃபெக்டாக வேலை செய்யும். இதை நல்லா ஒரு மிக்சிங் பண்ணுங்கள். ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் இதை பண்ணினீங்கன்னா தான் நல்லா ஒரு க்ரீம் பதத்துக்கு வந்து கிடைக்கும். அது வரைக்கும் இதை நல்லா மிக்சிங் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலந்து இப்போ நல்லா கெட்டி ஆயிருச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்சிங் ஆனதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மீதி இருக்கு இல்லையா, இந்த ஓமவல்லி சாறு வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இருக்குது. இதில் வந்து நம்ம இன்னொரு பொருளை சேர்த்து இதில் சேர்த்து கலக்கிறப்ப நல்ல ஒரு க்ரீம் பதத்துக்கு வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ரெண்டு ஸ்பூன் omavalli ilai சாறில் ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு, சோள மாவுன்னு சொல்லுவோம், மக்காச்சோள மாவு, ஓகேங்களா. நிறையா பேர்த்துக்கு கார்ன் மாவு அப்படின்னா என்னன்னே தெரியறதில்ல. இதை வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இந்த இலை சாறில் போட்டுட்டு ஃபஸ்ட்டு நல்லா கரைச்சி விட்டுருங்க. முன்னாடியே வந்து அப்படியே போட்டிங்கன்னா திப்பு திப்பாக இருக்கும், கரையாது. ஒரு ரெண்டு ஸ்பூன் சாறை வச்சுட்டு அதில் வந்து இந்த கார்ன் மாவை நல்லா கலந்துடணும். கலந்து இந்த மாதிரி வந்து பாருங்கள், ஒரு துளி கூட கட்டி இல்லாமல் ரெடி ஆயிரும் நம்மளுக்கு. இப்போ ரெடி ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து நம்ம இதில் கலந்துக்க போகிறோம். இப்போது போட்ட எல்லா பொருள்களையும் இந்த இதோட கலந்துக்கலாம்.
இப்போ டோட்டலாக எல்லாத்தையும் கலந்து விட்டுறலாம். இப்போ இதை எப்படி க்ரீம் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுக்கிறத நம்ம உள்ளே வச்சிடலாம். இதே நல்ல ஒரு க்ரீம் பதத்துக்கு வர வரைக்கும் இதை நீங்கள் வந்து கைவிடாமல் நல்லா கலந்தெடுக்கணும். இது ஏன் இந்த மாதிரி நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, ஆயிலில் வந்து நம்ம இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா உங்களுக்கு க்ரீம் வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு கெடாமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி வந்து மெத்தையில் நம்ம எடுத்திருக்கோம். இதில் கண்டிப்பாக நம்ம அந்த ரோஸ் வாட்ரு இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால நீங்கள் தனித்தனியாக பொருளை வந்து சேர்க்க தேவையில்லை. இது நல்ல ஒரு எஃபெக்டான ஒரு க்ரீமு. நிறைய க்ரீம் வந்து போட்டு ரெடி ஆகலக்கா அப்படிங்கிறவங்க இந்த ஓமவல்லி க்ரீமை வந்து நீங்கள் போடுறப்ப நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இது நல்லா சூடு ஏறிச்சு அப்படின்னா ஒரு திக்கான ஒரு பேஸ்ட் வந்து கிடைக்கும் நம்மளுக்கு. அது வரைக்கும் நீங்கள் இதை வந்து நல்லா கலந்து விடணும். லைட் க்ரீன் ஷேடாக வந்து இது கிடைக்கும் நம்மளுக்கு. எந்த ஒரு கலரும் கெமிக்கலும் நம்ம சேர்த்தாம இந்த க்ரீம் வந்து நம்ம யூஸ் பண்ணுறப்போ நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இங்கே பாருங்கள், நல்ல ஒரு செம்மையாக ஒரு க்ரீம் வந்து கிடச்சிருச்சு பார்த்தீங்களா? சூப்பர். இங்கே பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்ட்டு. நம்ம ஒரு கலரு எதுவுமே நம்ம சேர்த்தலை, நேச்சுரலான நம்மளுக்கு ஒரு திக் பேஸ்ட்டாக ஒரு செம்மையாக ஒரு க்ரீம் வந்து கிடச்சிருச்சு. இதை வந்து நல்லா இந்த மாதிரி திக்காகிற வரைக்கும் லைட்டாக சூடேறிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தண்ணிலே கொஞ்சம் வைங்க. இதில் ஃபைனலாக ஒரே ஒரு பொருள் சேர்த்துக்கலாம். நிறையா பேர்த்துக்கு எலுமிச்சம்பழ ஜூஸ் வந்து உங்களுக்கு சேராதா அப்படின்னு வந்து நிறையா பேர் சொல்கிறீங்க. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஆரஞ்சு ஜூஸை வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். இது எதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா இந்த புளிப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால உங்கள் முகத்தில் இருக்கிற கரைகள் எல்லாத்தையும் எடுத்துரும். அதே மாதிரி நல்லா க்ளோவாக இருக்கும். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா க்ரீம் வந்து நல்லா கெடாமல் நீட்டாக வந்து பார்த்துக்கும். அதுக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா விதைகள் இல்லாமல் இந்த ஆரஞ்சு ஜூஸை சும்மா ஒரு அரை டீஸ்பூன் வந்து பிழிஞ்சு விட்டிங்கன்னா போதும். அதிகமாக வந்து பிழியணும்னு இல்லை. விதைகள் விழுகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு வடிகட்டி கூட வச்சு நீங்கள் அதில் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. நான் கையிலேயே வந்து பாருங்கள் ஒரு ஜூஸை வந்து பிழிஞ்சு விடுறேன். அவ்வளோதான். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஏன்னா இது சேர்க்குறப்ப உங்களுக்கு நல்லா கெட்டி ஆகாது. ஓரளவுக்கு வந்து நல்லா டப்பாவில் எடுத்து வச்சாலும் நல்லா ஒரு சூப்பரான க்ரீம் இது கிடைக்கும். லெமன் நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, நல்லா லெமன் வந்து சேராதுக்கா அப்படிங்கிறீங்க. இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தடை ஒரு டைம் வந்து பயன்படுத்தி பாருங்கள், சூப்பராக ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ இது நல்லா அந்த சுடு தண்ணியில் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணிவிட்டு தான் இந்த ஜூஸை நீங்கள் சேர்க்கணும். இப்போ பார்த்திங்கன்னா பப்புள்ஸ் போட்ட மாதிரி நல்லா ஒரு சூப்பராக ஒரு க்ரீம் கிடச்சிருச்சு. இப்போ நம்ம கீழே இறக்கிக்கலாம். இப்போ நம்ம கீழே இறக்கலாங்க. இப்போ அதே கண்ணாடி பவுல் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம எடுத்து வச்ச அந்த க்ரீமை அந்த பவுலில் போட்டு நல்லா வந்து க்ரீம் மாதிரி நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து விடணும்.
இது நல்ல ஒரு ஆயுர்வேத க்ரீம் மாதிரி நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போது நல்லா மிக்சிங் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லா மிக்சிங் பண்ணணும். இதில் நே நேச்சுரலாக நம்ம தேங்காய் எண்ணெயில் சேர்த்துக்கிறனால உங்கள் முகம் வந்து வறட்சியாகவே இருக்காது. நல்லா வந்து கழுவுனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா க்ளோவாக இருக்கும். இன்னொன்று, இதை போட்டுட்டு சோப் போட்டு கழுவலாமாக்கான்னு கேட்பீங்க. ஃபேஸ் வாஷ் ஏதாவது ஹெர்பல் இருந்துச்சு அப்படின்னா போட்டு கழுவுங்க. சோப்பு வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா கண்டிப்பாக ஹெர்பல் சோப்புனால் ஒன்றும் பண்ணாது. ஏன்னா லைட்டாக நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறனால உங்களுக்கு வந்து அந்த அந்த க்ளோவிங் வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் வெறும் தண்ணியிலே வந்து கலந்துக்கோங்க, முகத்தை கழுவிக்கோங்க. இல்லைக்கா எனக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா மட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆரம்பித்து ஃபேஸ் வாஷ் ஹெர்பலில் வந்து நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதை போட்டு கழுவிக்கோங்க. ஆனால் இது நைட்டு வந்து கண்டிப்பாக இருபது நிமிஷம் நீங்கள் அப்ளை பண்ணணும். இது ஃபஸ்ட் டைமே உங்களுக்கு நல்ல ஒரு க்ரீமாக வந்து சூப்பராக வேலை செய்யும். பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் பார்க்க இவ்வளோ இப்படி இருக்குது. ஆனால் இதில் நம்ம சேர்த்துக்கிற எல்லா ஒவ்வொரு பொருளும் நல்லா ஒரு எஃபெக்டான ஒரு பொருள். இங்கே பாருங்கள், ரொம்ப ஒரு சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இங்கே பாருங்கள், சும்மா போட்டிங்கன்னா அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு க்ளோவிங் கொடுக்கும். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டில், நான் அந்த ஜவ்வாது பாட்டில் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து நான் இதை போட்டு ஃபுல் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு சூப்பராக திக்காக செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு பெரிய கண்ணாடி பாட்டில் அந்த மாதிரியெல்லாம் போட்டு வச்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு டெய்லியும் காலையிலையும் நைட்டும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ முகத்துக்கு எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம்.